சிவோகம். ஸ்ரீ லோக பகவத்யே நம. ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியே நம. அனைத்து அன்பர்களுக்கும் அகமும் புறமும் பசுமை நிறைந்த அன்பான வணக்கங்கள். பகவதியின் சரித்திரத்தை பற்றி துவங்குவதற்கும் எல்லாம் வல்ல பகவதியும் சரஸ்வதி தேவியும் துணையாக இருந்து லலிதா திரிபுர சுந்தரியின் ஆசியோடும் துவங்குகிறேன். தக்ஷனின் மகள் சதி ஈசனின் துணைவியாக திருமணம் புரிந்து கைலாயம் செல்கிறார்கள். அங்கு சில நாட்கள் கழித்து தக்ஷ பிரஜாபதியான தக்ஷன் ஒரு யாகம் வளர்ப்பதற்கு தயாராக, அந்த யாகத்தை வளர்ப்பதற்கு இந்திரன் முதலான எல்லா தேவர்களையும் அழைத்து அந்த யாகத்தை துவங்குவதற்கு ஏற்பாடுகளெல்லாம் ஆயிடுச்சு. இந்த வகையில் ஈசனை அழைக்காமல் ஈசனுக்கு கொடுக்கக்கூடிய அவிர்வாகத்தை கொடுக்காமல் அந்த யாகத்தை இழக்க வேண்டும் அப்படின்னு இந்த தட்சனுக்கு ஒரு ஆர்வம். முன்னே தனக்கு அறியாமல் தன் மகளை கவர்ந்து சென்ற ஈசனின் மீது வைத்த கோபத்தை முன்வைத்து இதை எப்படியாவது இவர் ஈசனை அழைக்காமல் இந்த யாகத்தை செஞ்சிடணும் அப்படின்னு தீர்மானமாக இது கைலாயம் வரை இந்த செய்தி பரவுது. தேவியானவள் என்னதான் இருந்தாலும் தக்ஷ பிரஜாபதி நடத்தும் யாகம் தன் தந்தை நடத்தக்கூடிய யாகமாக இருந்தால் கூட தன்னுடைய கணவரை அழைக்காமல் அவருக்கு கொடுக்கக்கூடிய பாகத்தை கொடுக்காமல் செய்வதற்கு தக்ஷன் முன் வந்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே மிகுந்த கோபத்தோடு அங்கிருந்து வந்து இந்த யாகத்திற்கு ஈசனை அழைக்க வேண்டும், அவருக்கு கொடுக்க வேண்டிய பாகத்தை கொடுக்க வேண்டும்னு பயங்கர சர்ச்சையும் சண்டையுமாக தந்தைக்கும் மகனுக்கும் இடையே பிறக்கிறது. அதில் மிக கேவலமான வார்த்தைகள், பொறுத்து கொள்ள முடியாத அளவிற்கு சொற்களை வாரி இறைக்கிறார் தக்ஷன். இதை தாங்க முடியாத சதி, ஈசன் தடுத்தும் நம்ம இந்த யாகத்துக்கு வந்திருக்கோம், மீண்டும் இந்த இடத்துல இந்த மாதிரி அவமானப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொன்னால் அது மிக குறைவாக போய்விடும் ஈசனுக்கு அப்படின்னு என்ன தீர்மானம் பண்றாரு பார்த்தா, சதிதேவி அந்த யாக குண்டத்திலேயே இறங்கி தன் உயிரை மாய்த்து கொள்கிறார்கள். ஈசனுக்கு அங்கே தெரிகிறது, ஒரு பாகமாக இருக்கக்கூடியவள் அல்லவா ஈஸ்வரி. அந்த இடத்துல மிக உக்கிரம கோபம் என்று கொண்டு மகா தாண்டவத்தை ஈசன் அங்கே கடத்தி கொண்டிருக்கிறார். லோகமெல்லாம் பொடி பிரளயமாகிறது, கடலெல்லாம் கொதித்து எழுந்து ஒரே தீப்பிழம்புகளாக மலைகளிலிருந்து எல்லாம் வந்து பயங்கர அழிவை நோக்கி போகக்கூடிய அளவுக்கு மிக கொடூரமான போர், தாங்க முடியாத ஆடக்கூடிய இந்த ஈசன் வேதனை, தன் சதியை இழந்து விட்ட வேதனை. அது எப்படி வேதனைனா, ஒரு தாய் ஒரு குழந்தையை கருவிலிருந்து பிரசவிக்கும் போது என்ன வேதனை வருமோ அந்த மாதிரியான ஒரு வேதனை. அப்படியே துடித்து துடித்து அங்கே எழுந்து அந்த கோப அக்னிகளெல்லாம் அத்தனை தானங்களையும் விட்டு தள்ளி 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 சிரசிலே வந்து அவருடைய நெற்றிக்கண் சிலம்பில் இருந்திருக்கிறது. அந்த வேதனைக்கு அளவே இல்லை. சரியாக இழக்கக்கூடிய தன் துணைவி நெருப்பிட விழுந்தி அக்னிக்கு இரையானான் என்பதை கேட்ட ஈசனுக்கு அப்படி ஒரு வேதனையும் துடிப்பு. அந்த கோபாக்னி சுத்தமாக எடுத்து ஆட்டமாடி கொண்டிருக்கிறார். அங்கிருந்து லலிதா திரிபுர சுந்தரியான தேவி கருணையாக பார்க்கிறார். அவளுக்கும் திருவிழி அல்லவா, அந்த திருவிழியை திறந்து மீது காருண்யத்தை புரிகிறார். அந்த இடத்துல கமலமாக அந்த இடங்களெல்லாம் நிறைய ஈசன் அதற்கும் அடக்க முடியாத அந்த அக்னிஜுவாலைகளை எல்லாம் ஒன்றா சேர்த்து தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த ருத்ரம் லௌகிரம் வாரம் அத்தனையும் சேர்த்து வெளியே விட்டுறார். விடுற சமயத்தில் பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒரு பெண் குழந்தை, அவ்வளவு அழகாமணி ஒரு பெண் குழந்தை, கருநீல நிறத்தில், கண்ணெல்லாம் நீல வெளியில சடை விரித்து ஒரு சின்ன பாவாடை கட்டிண்டு அவ்வளோ அழகாக வரும். கூடவே அந்த ஆத்திரம் அடங்காத தலையிலிருந்து ஒரு சதை நிறைய பிடித்து அறுத்து எறிந்து அதை தூக்கி ஒரு மூங்கில் காட்டுக்குள்ளே போகிறாரு ஈசன். அந்த மூங்கில் காடெல்லாம் பூக்குது. மூங்கில் பூக்காதே, ஆனால் இந்த சதை இழுத்து எறிகிற வேகத்துக்கு அவர் இருக்கிற மூங்கிலெல்லாம் நசிந்து அப்படியே தீர்மானி பூத்து வைக்கிறதாம். அந்த இடத்துல ஒரு குழந்தை உருவாகுது. கரு கருன்னு நல்லா வாட்ட சாட்டமாக ஒரு குழந்தை மிக ஆக்ரோஷத்தோடு அங்கு ஒரு குழந்தை. இதுதான் வீரபத்ரன். இந்த பெண் குழந்தைய தேவர்களெல்லாம் பார்க்குறாங்க. மேலேந்து பார்த்தா சதையெல்லாம் விரிச்சிருக்கு, கருநீளமாக இருக்குது, கையில் கேயூர கங்கணங்களெல்லாம் அணிஞ்சிருக்கு, காலில் கட்டைகள் அணிஞ்சிருக்கு, அப்படியே ஈசனை மாதிரியே இருக்குது. அப்படியே பார்த்தோம்னா சின்ன பாவாடை கட்டிட்டு வெண்மையாகவும் இது ஈசனா இல்லை ஈசன் மறு அவதாரமா இல்லை மகாசக்தியின் ரூபமா அப்படின்னு தெரியாம தேவர்களெல்லாம் திகைத்து போகிறாங்க. அந்த வண்ணத்தில் ஈசன் தன் கோபாக்னியை குறைக்கிறார். குறைத்து தன் இரண்டு கைகளால் வாரி அணைச்சு சிவாங்கி என்ற பெயரை சொல்லி அந்த பகவதியாராடி எடுத்து அணைத்து முகர்ந்து முத்தமிடுகிறார். இத்தனை வழிய அழகான ஒரு குழந்தை. சிறிது நேரத்திலே அந்த குழந்தைக்கும் சடைமுடியிலிருந்து பிறந்த குழந்தையான வீரபத்ரனையும் தன்னுடைய சுய ரூபத்திலே வந்து நிற்கிறாங்க. கையில் வாள், மிக அழகான தோற்றத்தோட 8 கைகளோட சடை விரித்து கோபச் செவ்வாய்கள் நெருக்கி கோரப்பைகளுடன் சிவந்த கண்களுடன் தோற்றம் நடுநடுகிறது. தேவலோகங்கள் இந்திரலோகங்கள் கைலாசமே நடுங்கிறது. ஈசனுக்கு உடாள் வைக்கிறார். ஈசதா ஈஸ்வரியா இதை யாருமே தெரியல, இத்தனை மாதிரியே இருக்காதே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த நேரத்தில் அந்த பகவதியையும் வீரபக்ஷரும் தக்ஷ பிரஜாபதி நடத்தும் யாகசாலைக்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய யாகத்தை அட்டகாசம் முழக்கி அதை நிறுத்தும்படி ஆணையிடுகிறார். இவர்கள் விரைந்து போய் அங்கே என்ன நடக்கிறது, அந்த இடத்துல என்ன ஆகிறது அப்படிங்கிறத வரும் காலங்களிலே வர்ணிப்போம். சிவோகம்.
ஸ்ரீ லோக பகவத்யை நம.